இன்று நம்ம திருவாரூர் வந்திருக்கோம். திருவாரூரில் தியாகேஸ்வரர் திருக்கோவில், பெரிய கோவில்னு சொல்லுவாங்க, சிவன் கோவில். திருவாரூர்லேயே விசேஷமாக இருக்கிறது நம்ம தியாகேஸ்வரர் கோவில் தான். ஆரூரா தியாகேசா அப்படின்னு சொல்லுவாங்க சொல்லுவாங்க. பாருங்கள், அந்த சிவன் கோயிலோட கோபுரத்தில் தீபம் ஏற்றிருக்காங்க பாருங்கள், ஜொலிக்குது தீபம். சிவ சிவாங்கிற நாமம் பொறிச்சிருக்கு. நம்ம வந்து தமிழகத்திலேயே வந்து தேர் வந்து பெரிய தேர் அப்படின்னா திருவாரூர் தேர் தான். அந்த அளவுக்கு பெருமை உள்ள திருத்தலம். இங்கே வந்து நம்ம வந்து தியாகேஸ்வரர் கோவில் கோபுரத்தை பார்க்குறோம். இப்போ இப்போ வந்து விளக்கு அகல் விளக்கில் தான் ஏற்றிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். பெரிய அகல் விளக்கில் தீபம் ஜொலிக்குது பாருங்கள் மேலே.